வணக்கம் நேயர்களே, உங்களை எல்லாரையும் இந்த புது சேனல் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் தனுர் ராசியிலிருந்து காலபுருஷனுக்கு 9ஆம் இடமான அந்த தனுர் ராசியில இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வருகின்ற இந்த 16ஆம் தேதி ஜனவரி மாதம் 16ஆம் தேதி மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஏன் நம்ம ஸ்பெஷலா எடுத்து போடுறோம் அப்படின்னா, உச்சம் பெற போறார். இந்த மகர ராசியில செவ்வாய் பகவான் உச்சம் பெறதுனால இந்த காலகட்டம் கிட்டத்தட்ட 45 நாட்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி நடக்கும். எப்போதுமே இந்த 45 நாட்கள் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு நாட்களாக தான் இருக்கும். 16ஆம் தேதி ஜனவரி மாதத்துல இருந்து 23ஆம் தேதி பிப்ரவரி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சியினால அவருடைய பார்வை, செவ்வாயின்றதே பாத்தீங்கன்னா பூமிகாரகன், அடுத்து கலத்திரக்காரகன் இப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய இந்த கோச்சார செவ்வாயினுடைய தன்மையாகப்பட்டது, அதாவது அவருடைய பார்வையாகப்பட்டது 4ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 8ஆம் பார்வை. அவர் மகர ராசியிலிருந்து 4ஆம் பார்வையாக மேஷ ராசியையும், அடுத்து 7ஆம் பார்வையாக அந்த கடக ராசியையும், 8ஆம் பார்வையாக அந்த சிம்ம ராசியையும் பார்க்கிறார். இதனால இந்த பார்வையின் மூலமாக என்னென்ன ஒரு நன்மைகள், அடுத்து என்னென்ன மாதிரியாக இடத்துல நீங்க கவனமாக இருக்கணும் அப்படின்றதுதான் இந்த சேனல்ல நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய 6ஆம் இடமான அந்த ருணரோக சத்ருஸ்தானத்துல செவ்வாய் உச்சம் அடைகிறாரு. இந்த ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்றது அதிகப்படியான ஒரு பலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம் தான். ஏன்னா எதிரிகளை அழிக்கக்கூடிய ஒரு தருணம், கடன்களை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம். ஏன்னா அந்த இடத்துல செவ்வாயின்ற பாவ கிரகம் இருக்கும்போது 6ஆம் இடத்துல, அதாவது அந்த 6ஆம் இடத்துல உங்களுக்கு அந்த செவ்வாய் இருக்கும்போது இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நீங்க ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு மனநிலைக்கு வரப்போறீங்க. ஏன்னா உங்களுடைய சந்திரன் மீது, உங்களுடைய ராசியின் மீது அந்த கேது பயணிக்கிறதுனால எதுவுமே முடிவெடுக்க முடியாமல் திணறக்கூடிய இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த 45 நாட்கள்ல ரொம்ப போல்டா ஒரு துணிச்சலோட சில முடிவுகள்லாம் எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதிகப்படியான வம்பு வழக்குகள் ஏதாவது இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதை எல்லாத்தையுமே எதிர்த்து போராடக்கூடிய ஒரு தருணம். கொஞ்சம் ஒரு போராட்டம் அதிகமாக தான் இருக்கும். பட் அது நிவர்த்தியை நோக்கி தான் இந்த காலகட்டம் பயணிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இதே இது அந்த செவ்வாயும் பாத்தீங்கன்னா அவருடைய 8ஆம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அதிகப்படியான ஒரு நீண்ட நாள் கடன்கள், நீண்ட நாள் வழக்குகள், நீண்ட நாள் வியாதிகள், இது எல்லாத்துக்கும் உண்டான தீர்வை கண்டுபிடிப்பதற்குண்டான ஒரு தருணம் தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு. கொஞ்சம் போராட்டம் நிறைந்த நாட்களாக இருந்தாலும் அந்த இறுதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பர்கள் தன்னுடைய தொழில் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள்லாம் எடுக்கக்கூடாது. கடன் யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கடன் கொடுக்கறத நம்பி நீங்க தொழில்ல ஏதாவது ஒரு மாற்றம் செய்யலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு புது யூனிட் போடலாம், ஒரு புதுசா ஒரு கடை ஓபன் பண்ணலாம், அவங்க எனக்கு கடன் கொடுக்குறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியாக சில முயற்சிகள்லாம் எடுக்கக்கூடாது. எடுத்தீங்க அப்படின்னா அவங்க மூலமாகவே நீங்க அவமானப்படக்கூடிய ஒரு தருணம். யார் உங்களுக்கு கடன் கொடுக்க போறாங்களோ அவங்களால நீங்க பெரிய வழக்குகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால தொழில் ரீதியாக எந்த விதமான புது முயற்சிகளும் கண்டிப்பாக இந்த 45 நாட்களுக்கு எடுக்கக்கூடாது. உங்களுடைய ஜாதக ரீதியாக நல்ல ஒரு அமைப்புகளே இருந்தாலும் கூட இந்த 45 நாட்கள் உங்களை ஏதாவது ஒரு இடத்துல சிக்க வைக்கிறதுக்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். அதனால இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக முடிவெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. இந்த காலகட்டம் அந்த செவ்வாய் 6ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். பாக்கியஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். நான் முதலே சொன்ன மாதிரி கடன் வரும் கண்டிப்பாக. அந்த கடனை வச்சு நீங்க ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறீங்க, அது எல்லாமே அந்த பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனால எடுக்கக்கூடிய ஒரு முடிவுகள். அதே செவ்வாய் உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்கறதுனாலதான் அந்த மாதிரியான ஒரு முடிவுக்கும் நீங்க போகக்கூடாது அப்படின்றத ஒரு எச்சரிக்கையாக தான் நீங்க எடுத்துக்கணுமே ஒழிய, எனக்கு எல்லாமே நல்லது நடக்கும், அவங்க எனக்கு கொடுக்கறவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்கள மாதிரியான ஜென்யூன் பர்சன் யாருமே கிடையாது இப்படின்ற நீங்க உங்களுக்கு நீங்களே ஏதாவது ஒரு தவறுதலான ஒரு மதிப்பீடு வச்சு அந்த இடத்துல நீங்க பயணிச்சீங்க அப்படின்னா அதுல ஏதாவது ஒரு தொந்தரவுகள் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா இந்த செவ்வாய்ன்றது பாத்தீங்கன்னா 45 நாட்கள் டிரான்சிட்ல இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த 45 நாட்கள் நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அது அந்த டிரான்சிட் திரும்பியும் மறுபடியும் அந்த இடத்துக்கு நல்ல இடத்துக்கு வர வரைக்கும் அந்த பிரச்சனைகள் நீடிக்கும். அதனால அந்த மாதிரியான முடிவுகள்லாம் எடுக்காம ரொம்ப கண்ட்ரோலா இருக்கிறது நல்லது. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு உயர்ந்த ஒரு அங்கீகாரத்தை, உங்களுடைய வேலையில நல்ல ஒரு மதிப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு செவ்வாய் பெயர்ச்சியாக தான் இருக்கும். அதே மேடம் நாங்க இங்க இருந்தா எங்களுக்கு வேற விதமான பலன் சொல்றீங்க, வெளிநாட்டுல இருந்தா வேற விதமான ஒரு பலன்கள் சொல்றீங்க அப்படின்ற மாதிரியாக. ஏன்னா ஒரே ராசி என்பர்கள் தான் வெளிநாட்டுல இருந்தா மட்டும் எங்களுக்கு நல்லது நடக்கும், உள்நாட்டுல இருந்தா மட்டும் எப்படி கெடுதலான பலன்கள் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு கடுமையான மோசமான பலன்கள் இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்ம நம்மளுடைய சொந்த ஊரை விட்டு விலகி போனோம் அப்படின்னா அங்க நமக்கு கிரகங்களினுடைய தோஷம் கொஞ்சம் குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இங்க உங்களுக்கு 80% பிரச்சனை இருக்கு அப்படின்னா வெளிநாட்டுல 50% தான் பிரச்சனை இருக்கும். அந்த 50% நீங்க அதை சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மையில தான் அந்த பிரச்சனைகள் இருக்கும். அதனால வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வேலை ரீதியான தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். தந்தையாருடைய முழு ஒத்துழைப்பும் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் நீங்க பெரிய கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தகப்பனார் வந்து உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்குண்டான எல்லா முடிவுகளையும் இந்த இடத்துல எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. அடுத்து விவாகரத்து வழக்குகள்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். ஏன்னா கடந்த 6 மாதங்களுக்கு முன்பாக நீங்க விவாகரத்து வழக்குகள் ஃபைல் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அது எல்லாத்தையுமே உங்களுக்கு அந்த வழக்குகள்ல இருந்து வெளியில வந்து அந்த விவாகரத்துகள் கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால விவாகரத்து ஆயிடுச்சே அப்படின்னு வருத்தப்படலாம் கூடாது. அடுத்த கட்ட ஒரு வாழ்க்கை என்ன இருக்கு அப்படின்ற மாதிரியாக அதை நோக்கி நீங்க பயணிச்சீங்க அப்படின்னா இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகள் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. இரண்டாவது திருமணம், இதை பத்தி நம்ம யோசிக்கலாமா? ஏன்னா செவ்வாய் உச்சமாக இருந்து நம்மளுடைய 7ஆம் இடத்தை, அதாவது 12ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இந்த 7ஆம் பார்வையாக அந்த 12ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால இரண்டாவது திருமணம் அதை பத்தி யோசிக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் இரண்டாவது திருமணம் சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள்ல ஈடுபடக்கூடாது. இந்த காலகட்டம் உங்களுடைய ஓய்வு அப்படின்றது கொஞ்சம் அப்படியே குறைஞ்சிடும், அப்படியே டவுன் ஆக ஆரம்பிச்சிடும். இது நாள் வரைக்கும் ஓய்வு இல்லாம தான் நீங்க உழைச்சிட்டு இருக்கிறீங்க. இன்னமும் கொஞ்சம் அதிகப்படியாக போராடக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போது. வேலை ரீதியான சில மாற்றங்கள் பெண்களுக்கு, இந்த சிம்ம ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய வேலையில நிறைய ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு அவர்களினுடைய கடனை நிவர்த்தி செய்வதற்குண்டான எல்லா முயற்சிகளும் எடுக்கக்கூடிய ஒரு தருணம். கடன்னால ரொம்ப பாதிக்கப்பட்டு வம்பு வழக்குகள்ல இருக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. அடுத்து பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு உங்களுடைய உறவுகள் ரீதியான சில பிரச்சனைகள்ல இருக்கிறீங்க, காதல் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருக்கிறீங்க அப்படின்றவங்களுக்கு அதுல இருந்துலாம் சில சிறிய ஒரு இடைவெளிகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போகுது. உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கும் உங்களுடைய வேலை ரீதியான நிறைய முன்னேற்றங்களும் வாய்ப்புகள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். இந்த 3 நட்சத்திர அன்பர்களுமே உங்களுடைய வேலை இடத்துல ரொம்ப கவனமாக வேலை செய்யணும். இந்த 45 நாட்கள்ல ஏதாவது ரொம்ப கோவப்பட்டு ரோஷப்பட்டு உங்க வேலையும் ஆச்சு நீங்களும் ஆச்சு அப்படின்னு சொல்லி வெளியில வர்றதுக்கெல்லாம் டைம் இருக்கு. ஏன்னா செவ்வாய் 6ஆம் இடத்துல உச்சமாக இருக்கும் போது பாத்தீங்கன்னா வேலையே செய்ய மாட்டேன், நான் போய் சொந்தமா பிசினஸ் செஞ்சு உழைச்சிக்கிறேன் அப்படின்ற மாதிரியாக இந்த மாதிரியான ஒரு ஒரு தன்னம்பிக்கை எல்லாம் வரும். ஒரு ஒரு அபரிமிதமான ஒரு சில முயற்சிகள்லாம் எடுக்கிறதுக்கு மனம் அந்த மாதிரியான நிலைமையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். யாருக்கிட்டையும் தேவையில்லாத வம்பு வழக்குகளை பத்தி பேசக்கூடாது. அவன் இப்படி பண்ணிட்டான் அதனால இன்னைக்கு அனுபவிக்கிறான் அப்படின்ற மாதிரியாக இந்த மாதிரியாக புறம் பேசுதல் அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது. இருந்தது அப்படின்னா அதனால கொஞ்சம் உங்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளும் கண்டிப்பாக வருவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro Poorna. நன்றி, வணக்கம்.